களனி ஆற்றின் இரு மருங்கிலும் தேங்கியிருந்த நீர் வடிந்தோட ஆரம்பித்துள்ளது. எனினும் தாழ்நில பகுதிகளில் தொடர்ந்தும் நீர் தேங்கியுள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர்.
களனி ஆற்றின் கரையோர பகுதிகளில் வெள்ளத்தில் மூழ்கிய வீடுகளுக்குள் இன்னும் சிலர் தங்கியுள்ளனர். வாழ்நாளில் சேகரித்தவற்றை கைவிட்டு செல்ல விரும்பாமையினாலும் செல்வதற்கான வேறு வசதிகள் இன்மையினாலும் அவர்கள் தொடர்ந்தும் அங்கு தங்கியுள்ளனர். கடற்படையினர், விமானப்படையினர் தொடர்ச்சியாக இந்த மக்களுக்கு தேவையான பொருட்களை வழங்குவதுடன் பாதுகாப்பையும் வழங்கி வருகின்றனர்.
දැන් ඇත්තටම අද වෙනකොට අපිට මේ යාත්‍රාවලින්
படகு மூலமும் மீட்பு பணிகளை முன்னெடுப்பதில் அசௌகரியங்கள் காணப்பட்டன.
අද නමුත් එතනින් අධෛර්යමත් නැහැ.
எனினும் எமது நடவடிக்கைகளை நாம் கைவிடவில்லை.
අපේ නාවික මහත්මයාගේ උපදෙස් පරිදි අද අපි මේ වතුරේ යන්න පුළුවන් වාහන කිහිපයක් ගෙනල්ලා අපි ඒ වෑන් මේ යාත්‍රා හතරාට පුළුවන් තැනට යනකම් මේ ආහාර ද්‍රව්‍ය ගෙනියලා ඒ වගේම ඒව අවශ්‍ය කරන බෙදලා දෙනවා.
கடற்படை தளபதியின் அறிவுறுத்தலுக்கு அமைய நீரில் செல்லக்கூடிய வாகனங்கள் சிலவற்றை கொண்டு வந்து அதன் மூலம் படகை கொண்டு செல்லக்கூடிய இடம் வரை சென்று நிவாரணப் பொருட்களை விநியோகிக்கின்றோம். வயோதிபர்கள், கர்ப்பிணி தாய்மார் மற்றும் சிறுவர்கள் ஆகியோரை சிக்கியிருக்கும் பகுதிகளில் இருந்து வெளியேற்றி வருகின்றோம்.
ඉන්න වයසක අය, ඒ වගේම ගැබිනි මව්වරු, කුඩා දරුවන් ඒ ඉන්න තැන් වලින් හිර වෙලා ඉන්න තැන මේ පැත්තට අරගෙන යනවා.
மக்கள் பாதுகாப்பான இடங்களை தேடி சென்றாலும் சில உயிரினங்கள் வெள்ளத்தினால் அவதியுறும் காட்சிகள் இவ்வாறு பதிவாகின. கடுவலை, ஹங்வெல்ல மற்றும் வியகம பகுதிகளில் இதுவரை வெள்ளம் காணப்படுகின்றது. கடவத்தை மாத்தறை அதிவேக வீதியின் கடுவலை நுழைவாயில் இன்னும் திறக்கப்படவில்லை.